மாநாட்டுல பாடுனீங்க இல்லையா, ஒரு காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி வாங்க. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அது ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். அது உங்களுக்காக தான். எதுக்காக உங்களுக்காக? இன்னைக்கு நான் வந்து சிஎம் அங்கிள், ஸ்டாலின் அங்கிள், பாருங்க அங்கிள் அப்படின்னு பேசுறீங்க. இன்னைக்கு மோடிஜி, பாசிசம் ஜி, பாயாசம் ஜின்றீங்க. இதை அப்படியே கட் பண்ணா 2013 நினைக்கிறேன் தலைவா படம் வருது. கொஞ்சம் பேசிக்கலாமே. Jayalalitha ஆண்டி, என்ன ஆண்டி இப்படி பண்றீங்களா ஆண்டி, தலைவா படத்தை விட மாட்டீங்களா ஆண்டி அப்படின்னு பேசிக்க மாட்டீங்களா? என்ன பண்ணீங்க? நேர கிளம்பி அப்பனும் மகனும் எங்க கொடநாட்டுக்கு போயிட்டீங்க. அப்பாயின்மெண்ட் தரல. தலைவா படத்துல டைம் டு லீடுன்னு போட்ட ஒரு வார்த்தை, படத்துல 2-3 காட்சிகள வசனம். அது யாரோ சொல்லிட்டாங்க அந்த படம் வந்து இந்த மாதிரி பண்றாருன்னு. படத்துல 2-3 நெருக்கடி வருது. நெருக்கடி வந்த உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும் நேரா போயிட்டாங்க கொடநாடு எஸ்டேட்ல காத்து ஒரு நாள் முழுக்க காத்து இருக்காங்க. ஒரு நாள் முழுக்க. இன்னைக்கு இருக்கிற அதே போல்ட்னஸ், இன்னைக்கு என்ன உங்களுக்கு ஒரு 50 வயசு இருக்குமா? கட் பண்ண ஒரு 10 வருஷம் முன்னாடி 40 வயசு. ஏன் நான் 40 வயசு ஆக்டிவா இருந்த காலகட்டம் தானே, துடிப்பா இருந்த காலகட்டம் தானே. அப்ப போய் பேச வேண்டியதானே, ஏன் பேசல? ஒரு நாள் முழுக்க காத்து கிடந்து அந்த அம்மா கார் எடுத்துட்டு வந்துருச்சு. கார் எடுத்துட்டு வந்த உடனே நடுவழியில அப்போ மௌனும் கையை கட்டி நின்ன உடனே பார்த்து நிப்பாட்டுன்னு சொல்லி நடு ரோட்ல கொடநாட்டுல ஊட்டியில நடு ரோட்ல Jayalalitha வுடைய காலில் விழுந்தீங்கன்னா விழுந்தீங்க. அம்மையார் Jayalalitha வுடைய காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி கதறி என் பையனை மன்னிச்சிருங்க உங்க அப்பா சொன்னதுனால, அம்மா மன்னிச்சுங்கம்மான்னு நீங்க சொன்னதுனால, அதுக்கப்புறம் தலைவான் மட்டும் வந்து டைம்ல லீட தூக்கி தூக்குனீங்க. இப்ப காட்சிகள் உள்ள சின்ன வசனங்களை தூக்கிங்க. தூக்கிட்டு கம்பக்குடுல கையை வச்சுக்கிட்டு என்ன வீடியோ போட்டீங்க? இன்னைக்கு சிங்கம் கர்ஜிச்சுன்னா 8 கிலோமீட்டருக்கு காடே அதிரும் அப்படின்றீங்களா? அன்னைக்கு என்ன பண்ணீங்க? நாங்க ஒட்டுமொத்தமான டீமும் அதிர்ந்து போயிருக்கோம். எதுக்கு அதிர்ந்தீங்க? அன்னைக்கு Jayalalitha பெண் சிங்கம் கர்ஜிச்சது, அதனால நீங்க அதிர்ந்து போயிருந்தீங்க. அம்மையார் Jayalalitha இருக்கும்போது அரசியல் பண்ணாம.